சஞ்சனா, மீண்டும் அன்புடன் அழைக்கிறோம். நன்றி. நேயர்கள் கேட்டது பெங்களூரிலிருந்து இறைவணக்கம் பாடிய சஞ்சனா மிருதுளாவின் திருப்புகழ் பாடல். நேயர்களே, அடுத்தபடியாக நாம் உலக இந்து செய்தி மடலை கேட்க இருக்கிறோம். அதைத் தொடர்ந்து நாம் பிரகநாயகி நாராயணன் வழங்கும் ஆலயம் அறிவோம் நிகழ்ச்சியை கேட்போம். அதைத் தொடர்ந்து நாகராஜனின் உரை, இடையிடையே பாடலும் இடம்பெறும். இதோ உலக இந்து செய்தி மடல் வருகிறது.
தொகுத்தவர் லண்டன் சுவாமிநாதன், லண்டன் மாநகரிலிருந்து வைஷ்ணவி ஆனந்தும், சென்னையிலிருந்து கோமதி கார்த்திகேயனும் வாசித்து வழங்கும் செய்தி மடல். அனைவருக்கும் வணக்கம். இன்று ஞாயிற்றுக்கிழமை ஏப்ரல் 27ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. முதலில் காஷ்மீர் செய்தி. காஷ்மீர் தாக்குதலால் நாடு முழுதும் அதிர்ச்சி அலைகள். காஷ்மீரில் பஹல்காம் எனும் சுற்றுலா தலத்தில் முஸ்லிம் பயங்கரவாதிகள் 28 இந்து சுற்றுலா பயணிகளை ஏப்ரல் 22ஆம் தேதி தாக்கிக் கொன்ற சம்பவம் நாடு முழுதும் அதிர்ச்சி அலைகளை ஏற்படுத்தியது. சவுதி அரேபியாவுக்கு சென்ற பிரதமர் பாதியில் பயணத்தை கைவிட்டு நாடு திரும்பினார். பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் இதற்கு காரணம் என்பதால் இந்தியா சிந்து நதி ஒப்பந்தத்தை ரத்து செய்தது. பயங்கரவாதிகள் நடத்திய படுகொலையில் கடற்படை, விமானப்படை அதிகாரிகள் இருவரும் கொல்லப்பட்டனர். இந்து என்ற ஒரே காரணத்திற்காக புதிதாக கல்யாணம் செய்து தேனிலவுக்கு வந்தவர்களையும் பயங்கரவாதிகள் சுட்டுத் தள்ளினார்கள். நாடு முழுதும் கோவில்களிலும் மடாலயங்களிலும் இந்துக்கள் மோட்ச தீபம் ஏற்றி ஆன்மா சாந்தியடைய பிரார்த்தித்தார்கள். எல்லா அரசியல் கட்சிகளும் இந்த படுகொலையை கண்டித்து பாரத நாடு ஒன்றே என்பதை மீண்டும் உலகிற்கு காட்டியது. மத்திய கிழக்கில் உள்ள பயங்கரவாதிகளை இஸ்ரேல் வேரறுத்து வருவது போல இந்தியாவும் பாகிஸ்தானிய பங்களாதேஷ் பயங்கரவாதிகளை வேரறுக்கும் என்று அரசியல் பார்வையாளர்கள் பத்திரிகைகளில் எழுதி வருகின்றனர். நாட்டில் உள்ள இந்து கோவில்களில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. அமர்நாத் யாத்திரை வெற்றிகரமாக நடைபெறும், மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் அறிவிப்பு. ஜம்மு காஷ்மீரில் உள்ள அமர்நாத் குகை கோவிலுக்கு ஆண்டுதோறும் ஏராளமான பக்தர்கள் புனித பயணம் செல்வார்கள். அங்கு இயற்கையாக உருவாகும் பனிலிங்கம் சிவபெருமானின் வடிவமாக வணங்கப்படுவதே அதற்கு காரணம். யாத்திரைக்காக லட்சக்கணக்கானோர் முன்பதிவு செய்து வருகின்றனர். தற்போது பஹல்காம் பயங்கரவாத தாக்குதல் எதிரொலியாக இம்முறை அமர்நாத் யாத்திரை நடக்குமா என்பது பற்றி பல்வேறு தகவல்கள் வெளியாகின. இதற்கு அமைச்சர் பதில் அளித்துள்ளார். பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலை தாண்டி அமர்நாத் யாத்திரை வெற்றிகரமாக நடைபெறும் என்று மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்தார்.
பயங்கரவாத தாக்குதல் இருந்த போதிலும் ஜம்மு காஷ்மீரில் விரைவில் சுற்றுலா தொடங்கும். அந்த நம்பிக்கையை மக்கள் கொண்டுள்ளனர். காஷ்மீரை அதன் வளர்ச்சி பாதையில் இருந்து யாராலும் ஒருபோதும் தடுக்கவே முடியாது. அமர்நாத் யாத்திரை இம்முறை வெற்றிகரமாக நடத்தி முடிக்கப்படும் என்றும் மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் கூறினார். திருப்பதியில் உச்சகட்ட பாதுகாப்பு. பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலை தொடர்ந்து திருப்பதி மலையில் உச்சகட்ட பாதுகாப்பு பிறப்பிக்கப்பட்டு தீவிர சோதனை நடத்தப்பட்டு வருகிறது. திருப்பதி மலைப்பாதை இணைப்புச் சாலை அருகே அனைத்து வாகனங்களும் பக்தர்களின் உடைமைகளும் சோதனைக்குட்படுத்தப்படுகின்றன. திருப்பதி மலையில் பக்தர்கள் கூடும் முக்கிய இடங்கள், சந்திப்புகளில் தீவிர கண்காணிப்பு மேற்கொண்டு வருகின்றனர்.
காஞ்சி சங்கர மடத்தின் புதிய பீடாதிபதி தேர்வு. காஞ்சி சங்கர மடத்தின் 71வது பீடாதிபதி தேர்வு 20 வயதான துத்து சத்திய வெங்கட சூரிய சுப்பிரமணிய கணேச சர்மா திராவிட் தேர்வாகியுள்ளார். ஆந்திர மாநிலம் அன்னாவரம் கஷேத்திரத்தை சேர்ந்தவர் கணேச சர்மா திராவிட். 2006இல் வேதம் கற்க தொடங்கியதில் இருந்தே காஞ்சி சங்கராச்சாரியார் சுவாமிகளின் ஆசியை பெற்றவர். ரிக், யஜுர், சாம வேதங்கள் மற்றும் சாஸ்திர படிப்புகளை படித்து புலமை பெற்றவர். தெலுங்கானா மாநிலத்தில் உள்ள ஸ்ரீ ஞான சரஸ்வதி தேவஸ்தானத்தில் பணிபுரிந்து வந்தவர். ஏப்ரல் 30ஆம் தேதி அவருக்கு தற்போதைய பீடாதிபதி ஸ்ரீ விஜயேந்திர சரஸ்வதி தீட்சை வழங்குகிறார். காஞ்சி சங்கராச்சாரியார் மடத்தின் இளைய பீடாதிபதி தேர்வு. காஞ்சி சங்கர மடத்தின் இளைய பீடாதிபதியாக ஆந்திராவை சேர்ந்த கணேச சர்மா திராவிட் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இவருக்கு வரும் ஏப்ரல் 30ஆம் தேதி அட்சய திருதியை நாளில் தீட்சை வழங்கப்படும் என்று சங்கரமடம் அறிவித்துள்ளது. ஸ்ரீ காஞ்சி காமகோடி பீடாதிபதி ஜெகத்குரு சங்கர விஜயேந்திர சரஸ்வதி சங்கராச்சாரியார் சுவாமிகள் காஞ்சிபுரத்தில் ஸ்ரீ துட்டு சத்ய வெங்கட சூரிய சுப்பிரமணிய கணேச சர்மாவுக்கு சந்நியாச தீட்சை வழங்குகிறார். இந்த புனித சந்நியாச தீட்சை கிமு 482இல் காஞ்சிபுரத்தில் ஸ்ரீ காஞ்சி காமகோடி பீடத்தை நிறுவிய ஜெகத்குரு ஆதி சங்கராச்சாரியாரின் 2534வது ஜெயந்தி மகோத்சவத்துடன் மே 2, 2025 ஒத்து போகிறது. காஞ்சி மடத்தின் சார்பில் வெளியிடப்பட்ட அறிவிப்பில் கூறப்பட்டுள்ளதாவது: ஆந்திராவை அன்னாவரத்தை சேர்ந்த ரிக் வேத அறிஞர் ஸ்ரீ கணேச சர்மா திராவிட் 2006ஆம் ஆண்டு வேத படிப்பில் ஈடுபட்ட காலத்திலிருந்தே ஸ்ரீ காஞ்சி காமகோடி பீடத்தின் சங்கராச்சாரியார் சுவாமிகள் ஆசிகளையும் தொடர்ச்சியான அருளையும் பெற்றுள்ளார். ரிக் வேதத்துடன் கூடுதலாக யஜுர்வேதம், சாமவேதம், 6 அங்கங்கள், தசோபனிஷத் ஆகியவற்றையும் முடித்து சாஸ்திரத்தை படிப்புகளை தொடர்ந்து மேற்கொண்டு வருகிறார். அவர் ஆந்திராவில் உள்ள துணியில் 2001ஆம் ஆண்டு பிறந்தார். தந்தை பெயர் ஸ்ரீனிவாச சூரிய சுப்பிரமணிய தன்வந்திரி, தாயார் பெயர் மங்காதேவி. ஸ்ரீ சர்மா வேத கல்வியை கர்நாடகாவின் ரத்னாகர பட் சர்மாவிடமும் சமஸ்கிருத இலக்கணத்தை திருமலை திருப்பதி தேவஸ்தான வேத அறிஞரான பல்லாமுடி சத்ய வெங்கட ரமண மூர்த்தியிடமும் படித்தார். ஸ்ரீ கம்மம்பள்ளி சதீஷாச்சாரியாரின் கீழ் வேத அர்த்தத்தையும் கற்றார். வேத படிப்புகள் தவிர அன்னவரத்தில் 10வது வகுப்பு தேர்வையும் முடித்துள்ளார். நீண்ட காலமாக எதிர்பார்த்த இந்த அறிவிப்பு பக்தர்களிடையே பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
பொன்முடி பதவி நீக்கம், தமிழக அரசு பதில் அளிக்க உயர்நீதிமன்றம் உத்தரவு. சைவம் வைணவம் குறித்து சர்ச்சைக்குரிய வகையில் பேசிய அமைச்சர் பொன்முடியை பதவி நீக்கம் செய்ய கோரிய வழக்கில் தமிழக அரசு பொன்முடி ஜூன் 5ஆம் தேதிக்குள் பதிலளிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சைவம் வைணவம் குறித்தும் பெண்கள் குறித்தும் சர்ச்சைக்குரிய வகையில் பேசிய பொன்முடியை அமைச்சர் பதவியில் இருந்து நீக்க கோரி வழக்கறிஞர் பி. ஜெகநாத் என்பவர் உயர்நீதிமன்றத்தில் பொது நல மனு தாக்கல் செய்துள்ளார். இந்த வழக்கு தலைமை நீதிபதி ஸ்ரீராம் மற்றும் நீதிபதி முகமது சபீக் ஆகியோர் அடங்கிய அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது தமிழக அரசின் தலைமை வழக்கறிஞர் அமைச்சர் பொன்முடி தொடர்பான வழக்கில் முதலமைச்சர் குறித்து தெரிவித்த கருத்துக்களை மனுவில் இருந்து நீக்க வேண்டும் என வலியுறுத்தினார். அரசு வழக்கறிஞரின் கோரிக்கையை ஏற்று வழக்கு மனுவில் திருத்தம் செய்ய நீதிபதிகள் உத்தரவிட்டனர். மேலும் பொன்முடியை அமைச்சர் பதவியில் இருந்து நீக்க கோரியது தொடர்பாக ஜூன் 5ஆம் தேதிக்குள் பதில் அளிக்கும்படி தமிழக அரசுக்கும் பொன்முடிக்கும் நீதிபதிகள் உத்தரவிட்டு விசாரணையை ஜூன் 19ஆம் தேதிக்குள் தள்ளி வைத்தனர். சுதந்திர போராட்ட வீரர்களுக்கு எதிரான கருத்துக்களை அனுமதிக்க முடியாது, ராகுலுக்கு உச்சநீதிமன்றம் எச்சரிக்கை. சுதந்திர போராட்ட வீரர்களுக்கு எதிரான அவதூறு கருத்துக்களை அனுமதிக்க முடியாது என லோக்சபா எதிர்க்கட்சித் தலைவர் ராகுலுக்கு உச்சநீதிமன்றம் எச்சரித்துள்ளது. கடந்த 2022ஆம் ஆண்டு பாரத் ஜோடோ யாத்திரையின் போது மகாராஷ்டிராவில் சுதந்திர போராட்ட வீரர் சவார்கர் குறித்து லோக்சபா எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் வேண்டும் என்றே அவதூறு கருத்துக்களை தெரிவித்ததாக நிரிபேந்திர பாண்டே என்பவர் உத்தரப்பிரதேச நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இதனை அடுத்து ராகுலுக்கு நீதிமன்றம் சம்மன் அனுப்பியது. இதனை ரத்து செய்ய கோரி அலகாபாத் உயர் நீதிமன்றத்தில் ராகுல் முறையீடு செய்தார். ஆனால் சம்மனை ரத்து செய்ய நீதிமன்றம் மறுத்துவிட்டது. இதனை எதிர்த்து ராகுல் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இதனை விசாரித்த திபாங்கர் தத்தா மற்றும் நீதிபதி மன்மோகன் அமர்வு கூறியதாவது: சுதந்திர போராட்ட வீரர்களுக்கு எதிரான பொறுப்பற்ற பேச்சுகளை அனுமதிக்க முடியாது. இந்த முறை சவார்கர், அடுத்த முறை மகாத்மா காந்தி ஆங்கிலேயர்களின் ஊழியர் என்று யாராவது கூறுவார்கள். மகாத்மா காந்தி கூட ஆங்கிலேயர்களை தொடர்பு கொண்ட போது உங்களின் விசுவாசமான ஊழியர் என்று குறிப்பிட்டதுக்கு ராகுலுக்கு தெரியுமா? அவர்களை புகழ்ந்து ராகுலின் பாட்டி இந்திரா பிரதமராக இருந்த போதும் கடிதம் எழுதியது தெரியுமா? சுதந்திர போராட்ட வீரர்கள் நமக்கு சுதந்திரம் பெற்றுக் கொடுத்தனர். ஆனால் நீங்கள் இப்படி செயல்படுகிறீர்கள். சவார்கர் குறித்த ராகுலின் கருத்து பொறுப்பு அற்றது. சவார்கரை மகாராஷ்டிரா மக்கள் போற்றுகிறார்கள். அவருக்கு எதிரான இழிவான கருத்துக்களை வெளியிடுவதை நிறுத்த வேண்டும். அடுத்த முறை இது போன்ற அறிக்கைகள் வெளியிடப்பட்டால் நாங்களாகவே முன்வந்து விசாரணை நடத்துவோம். இவ்வாறு தெரிவித்த நீதிபதிகள் ராகுல் மீதான குற்றவியல் நடவடிக்கைகளுக்கு தடை விதித்தனர். மேலும் ராகுலின் மனு குறித்து பதிலளிக்கும்படி உத்தரப்பிரதேச அரசு மற்றும் நிரிபேந்திர பாண்டேவுக்கு சம்மன் அனுப்ப உத்தரவிட்டனர்.
ஏப்ரல் 24 ஸ்ரீ சத்யசாய் பாபா நூற்றாண்டு விழா தினம் நியூயார்க் நகரம் பிரகடனம் செய்தது. பகவான் ஸ்ரீ சத்யசாயி பாபாவின் உலகளாவிய சேவை, சமுதாய நலப்பணிகள், கருணை, அமைதி பணிகளை கௌரவிக்கும் வகையில் நியூயார்க் நகரம் சிறப்பு பிரகடனம் வெளியிட்டுள்ளது. அமெரிக்காவின் நியூயார்க் நகர மேயர் எரிக் ஆதம்ஸ் ஏப்ரல் 24ஆம் தேதியை ஸ்ரீ சத்யசாய் பாபா நூற்றாண்டு கொண்டாட்ட தினமாக பிரகடனம் செய்தார். பிரகடன அறிவிப்பை மேயர் அலுவலக பிரதிநிதிகள் முன்னிலையில் துணை கமிஷனர் திலீப் சௌஹான் வெளியிட்டார். இதன் மூலம் உலக அளவில் இத்தகைய அறிவிப்பை வெளியிட்ட முதல் அரசு கவுன்சில் நிர்வாகம் என்ற பெருமையை நியூயார்க் நகரம் பெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சத்யசாயி குளோபல் கவுன்சில் உறுப்பினர்கள் பங்கேற்றனர். மனிதாபிமான அடிப்படையில் உலகம் முழுவதும் ஸ்ரீ சத்யசாயி பக்தர்கள் மேற்கொண்ட நற்பணிகள் குறித்து ஒரு ஆவணப்படம் தயாரிக்கப்பட்டுள்ளது.
இந்துக்களிடம் ஒரே கோவில், ஒரே கிணறு, ஒரே மயானம் என்ற கொள்கை இருக்க வேண்டும். மோகன் பகவத். இந்துக்களிடம் ஒரே கோயில், ஒரே கிணறு, ஒரே மயானம் என்ற கொள்கை இருக்க வேண்டும் என RSS தலைவர் மோகன் பகவத் வலியுறுத்தியுள்ளார். உத்தரப்பிரதேசத்தின் அலிகாரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய அவர் இந்து சமூகத்தின் அடித்தளமான மதிப்பீடுகளின் முக்கியத்துவத்தை சுட்டிக்காட்டினார். பாரம்பரியம், கலாச்சாரம் மற்றும் தார்மீக கொள்கைகளில் வேரூன்றிய ஒரு சமூகத்தை உருவாக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். சாதி வேறுபாடுகளை களைய வேண்டும் என வலியுறுத்திய அவர் இதற்காக ஒரே கோயில், ஒரே கிணறு, ஒரே மயானம் என்ற கொள்கையை இந்துக்கள் பின்பற்ற வேண்டும் என கேட்டுக்கொண்டார். சமூகத்தின் அனைத்து தரப்பினரையும் RSS தொண்டர்கள் சந்தித்து தங்கள் வீடுகளுக்கு அழைப்பு விடுக்க வேண்டும் என்றும் நல்லிணக்கம், ஒற்றுமை போன்ற செய்திகளை அவர்களிடம் பரப்ப வேண்டும் எனவும் கூறினார். மேலும் தேசியவாதம் மற்றும் சமூக ஒற்றுமையின் அடித்தளங்களை வலுப்படுத்த பண்டிகைகளை கூட்டாக கொண்டாடுமாறும் மோகன் பகவத் அறிவுறுத்தினார்.
எதிர்ப்பு இருந்தால்தான் இந்துக்களுக்கு எதிராக யாரும் செயல்பட மாட்டார்கள். ஹெச் ராஜா. எதிர்ப்பு இருந்தால்தான் இந்துக்களுக்கு எதிராக யாரும் செயல்பட மாட்டார்கள் என பாரதிய ஜனதா கட்சியின் மூத்த தலைவர் ஹெச் ராஜா தெரிவித்துள்ளார். கோவை ராஜவீதி தேர் திடலில் இந்து மக்கள் கட்சி தலைவர் அர்ஜுன் சம்பத்தின் மணிவிழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. அதில் பேசிய ஹெச் ராஜா, இந்துக்களுக்கு எதிராக பேசுபவர்களுக்கு நாம் சரியான பதிலடி கொடுக்க வேண்டும் என கூறினார். 1968ஆம் ஆண்டு சேலத்தில் ஈ.வே. ராமசாமிக்கு எதிரான வழக்கு நடந்த போது இந்துக்கள் அந்த இடத்தில் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார்களா என்று நீதிமன்றம் கேட்டது. எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை என்று கூறியதும் அந்த வழக்கை அவருக்கு சாதகமாக தள்ளுபடி செய்ததாக தெரிவித்தார். மேலும் பாஜக நிர்வாகிகள் மீது வழக்கு பதிவு செய்ய காவல்துறை பொன்முடி மீது ஏன் வழக்கு பதிவு செய்யவில்லை எனவும் கேள்வி எழுப்பினார். கனடாவில் மீண்டும் இந்து கோவில் மீது காலிஸ்தான் பயங்கரவாதிகள் தாக்குதல். கனடாவில் லட்சுமி நாராயணன் கோவிலை காலிஸ்தான் பயங்கரவாதிகள் சேதப்படுத்திய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கோவில் சுவர்களில் காலிஸ்தான் ஆதரவு வாசகங்களை எழுதி வைத்துள்ளனர். சுவர்களை சேதப்படுத்தி உள்ளனர். கனடாவில் வான்கூர் நகரில் உள்ள குருத்வாராவை காலிஸ்தான் பயங்கரவாதிகள் முதலில் தாக்கினர். இதைத் தொடர்ந்து லட்சுமி நாராயணன் கோவிலை சேதப்படுத்தி உள்ளனர். இது குறித்து கனடாவில் உள்ள இந்து அமைப்பு வெளியிட்டுள்ள அறிக்கை, காலிஸ்தானி பயங்கரவாதிகள் பிரிட்டிஷ் கொலம்பியாவில் உள்ள லட்சுமி நாராயணன் கோவிலில் நடந்த நாசவேலையை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இந்து வெறுப்பு என்ற இந்த செயலுக்கு கனடாவில் இடமில்லை. விரைவான நடவடிக்கையை நாங்கள் வலியுறுத்துகிறோம். மேலும் வெறுப்புக்கு எதிராக அனைத்து மக்களும் ஒன்றுபட வேண்டும். இவ்வாறு அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பாகிஸ்தானில் இந்து மதத்தை சேர்ந்த அமைச்சர் மீது தாக்குதல், பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் கண்டனம். பாகிஸ்தானின் சிந்து மாகாணத்தில் இந்து மதத்தை சேர்ந்த அமைச்சர் ஒருவர் தாக்கப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பாகிஸ்தான் முஸ்லிம் லீக் நவாஸ் பிரிவு கட்சியை சேர்ந்த கேல்தாஸ் என்பவர் சிந்து மாகாணத்தில் மத விவகாரத்துறை அமைச்சராக உள்ளார். இவர் தாட்டா என்ற பகுதியில் வாகனத்தில் சென்று கொண்டிருந்தார். அப்போது பாகிஸ்தான் அரசுக்கு எதிராக போராட்டம் நடத்தியவர்கள் அமைச்சர் காரின் மீது தாக்குதல் நடத்தினர். இதில் அவர் உயிர் தப்பினார். இந்த சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்துள்ள பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் தாக்குதல் நடத்தியவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்துள்ளார். கடைசியாக ஒரு சுவையான செய்தி. கோவில் தேங்காயை விலை ரூபாய் 10 லட்சம். ஒரு தேங்காய் விலை ரூபாய் 10 லட்சமா? ஆம், கோவா மாநில கோவில் தேங்காயை தான் ரூபாய் 10 லட்சத்திற்கு ஏலத்தில் வாங்கியுள்ளார் ஒரு பக்தர். கோவா மாநிலம் வடக்கு கோவா மாவட்டம் பெர்னம் நகருக்கு அருகே உள்ள கோர்காவ் கிராமத்தில் ஸ்ரீதேவ் ரகுகோன் ஷேட் கோவில் உள்ளது.
இந்த கோவிலில் கடந்த வெள்ளிக்கிழமை வருடாந்திர திருவிழா நடைபெற்றது. 5 நாட்கள் நடைபெற்ற இவ்விழாவில் பெர்னெம் நகரம் மட்டுமல்லாது அதை சுற்றியுள்ள கிராம மக்கள் பங்கேற்று சுவாமியை தரிசித்தனர். இவ்விழாவின் இறுதியாக சுவாமிக்கு படைத்த தேங்காய் ஏலத்தில் விடப்பட்டது. அப்போது ஒரு பக்தர் அந்த புனித தேங்காயை ரூபாய் 10 லட்சத்திற்கு வாங்கியுள்ளார். இதை அவர் தனது வீட்டில் வைத்து வழிபடுவார் என கூறப்படுகிறது. இந்த கோவிலில் கடந்த ஆண்டு நடைபெற்ற திருவிழாவின் போது புனித தேங்காய் ரூபாய் 11 லட்சத்திற்கு ஏலம் போனது. திருவிழாவின் போது தேங்காய் பழங்கள் சுவாமிக்கு படைக்கப்படுவது வழக்கம். விழாவின் முடிவில் இவை அனைத்தும் கோவில் நிர்வாக குழுவினரால் ஏலத்தில் விடப்படும். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. உலக இந்து மத செய்திகளை தொகுத்தவர் லண்டன் சுவாமிநாதன். லண்டன் மாநகரிலிருந்து வைஷ்ணவி ஆனந்தும், சென்னையிலிருந்து கோமதி கார்த்திகேயனும் வாசித்த செய்தி மடல் இது. அடுத்த ஒளிபரப்பு மே மாதம் 4ஆம் தேதி லண்டன் நேரம் பகல் 1 மணிக்கும் இந்திய நேரம் மாலை 5:30 மணிக்கும் நடைபெறும். நன்றி, வணக்கம்.
நன்றி திருமதி வைஷ்ணவி ஆனந்த், திருமதி கோமதி கார்த்திகேயன். நேயர்கள் கேட்டது லண்டனிலிருந்து வைஷ்ணவி ஆனந்தும் சென்னையிலிருந்து கோமதி கார்த்திகேயனும் வழங்கிய உலக இந்து செய்தி மடல். அடுத்தபடியாக நாம் ஆலயம் அறிவோம் தொடரில் லட்சுமி வராக சுவாமி கோவில் பற்றி கேட்க இருக்கிறோம். அதன் பெருமை.